Please subscribe Sadhguru Sai Creations.
உணவில் அதிகமான ஒரு ஆர்வம், ஃபுட் கிரேவிங் அப்படின்னு சொல்லுவாங்க, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி ஒரு பசிக்குதோ இல்லையோ ஏதாவது கொஞ்சம் நம்ம சாப்பிட்றோம். இல்லை சர்க்கரை நோயாளிகள் நிறைய பேருக்கு பார்த்தோம்னா அடிக்கடி பசி ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. பிளட் சுகர் லெவல் செக் பண்ணும்போது எப்போவுமே 250 பல்ஸ் பார்க்கும்போது கரெக்டாக தெரியும். மேடம் அவங்களுடைய பிளட் சுகர் லெவல் வந்து ஒரு 250 இருக்கா அப்படின்னு, ஆமாம்மா 250 இருக்குது, 240 இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ 250 விட அதிகமாக ஒரு 300 இருக்குது, 300 விட அதிகமாக இருக்குன்னா அந்த மாதிரி சமயங்களில் நம்ம என்ன பண்ணலாம்? சர்க்கரை நோயாளிகளுக்கு உடல் எடை இழப்பு ஏற்படாமல் இருக்கணும். இதுதான் வந்து நிறைய பேர் சொல்கிற விஷயம். சடனாக பார்க்கும்பொழுது எனக்கு வந்து உடல் எடை குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். சர்க்கரை நோய், இந்த சர்க்கரை நோய் குறையணும், நான் வந்து கொஞ்சம் வந்து எனக்கு பிளட் சுகர் லெவல் அதிகமானாலே பாடியில் என்ன ஆகுதுன்னா ஒரு பசி அதிகமாக இருக்கிற மாதிரியோ இல்லை சத்தே இல்லாத மாதிரி ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது இந்த மாதிரி இருக்கக்கூடிய சமயங்களில் இந்த சர்க்கரை நோய் ரத்தத்தில் குறையாமல் இருக்குன்னா முக்கியமாக என்னென்னா அதிகமாக நம்ம வந்து உணவு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறது. இது ஒரு ரீசன் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ஒரு உணவில் அதிகமான ஒரு ஆர்வம், ஃபுட் கிரேவிங் அப்படின்னு சொல்லுவாங்க, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி ஒரு பசிக்குதோ இல்லையோ ஏதாவது கொஞ்சம் நம்ம சாப்பிட்றோம். இல்லை சர்க்கரை நோயாளிகள் நிறைய பேருக்கு பார்த்தோம்னா அடிக்கடி பசி ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து குறைக்கணும்னா நமக்கு எடுக்கக்கூடிய உணவில் லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் இருக்கணும். அதே சமயம் ரொம்ப ஈஸியாக டைஜஷன் ஆகாமல் கொஞ்ச நேரம் நமக்கு வந்து பசியை தாக்கு பிடிக்கணும் அப்படின்னா அதுக்கு சில வழிமுறைகளும் சில உணவு முறைகளும் இருக்குது. இதில் வந்து கொஞ்சம் நட்ஸ் வகைகளை நம்ம எடுத்துக்கலாம். பேசிக்காகவே சர்க்கரை நோயாளிகளுக்கு உடலில் பார்த்தோம்னா ஒரு டயர்ட்னஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு டயர்ட்னஸ் அப்படின்னு நம்ம சொல்லும்போது ஒரு சோர்வு இருக்கிறது, சாப்பிட்டு 2 மணி நேரத்துக்குள்ளாயே ஒரு பசி ஏற்படுறது, அந்த மாதிரி இருக்கும். அந்த சமயங்களில் கொஞ்சம் நம்ம என்ன பண்ணலான்னா இந்த நட்ஸ் வகைகளை கொஞ்சம் எடுத்துக்கலாம். அதாவது பாதாம் கொஞ்சம் சாப்பிட்றது, ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை எடுத்து சாப்பிட்றது, இந்த மாதிரி. அதே மாதிரி லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் இருக்கும்போது டெய்லி நம்ம காலையிலையும் இரவுலையும் மாவுச்சத்தாலான இட்லி தோசையை சாப்பிட்றத விட அவல் மாதிரியான உணவுகள் எடுத்துக்கலாம். தினமும் காலையில் அவல் எடுக்கும்போது அது நமக்கு கொஞ்ச நேரம் பசியையும் தாக்கு பிடிக்கும். அதில் நமக்கு ஃபேட் கண்டென்ட் எதுவும் இருக்கிறதுனால நமக்கு ஃபைபர் கண்டென்ட் அதிகமாகவும் இருக்குது, ஈஸியாகவும் டைஜஷன் ஆகும். இதில் வந்து நம்மளுடைய பாரம்பரிய அரிசி வகைகள்லேருந்து செய்யக்கூடிய அவல் வகைகள் அதை சாப்பிடும்போது நல்லா ப்ரௌன் கலரில் இருக்கு இல்லைங்களா, அந்த அவலில் நம்ம வந்து உணவாக செய்து சாப்பிடும்போது ரொம்ப ஈஸியாக நமக்கு வந்து ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு அதிகரிக்காமல் நமக்கு பாதுகாக்குது. இதற்கு அப்புறமாக வேறு என்னென்ன வழிமுறைகள் மூலிகையும் சேர்ந்து நான் எடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக நமக்கு சர்க்கரையோட அளவு குறைக்கணும் அப்படின்னா இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போது பிளட் சுகர் லெவல் செக் பண்ணும்போது எப்போவுமே 250 பல்ஸ் பார்க்கும்போது கரெக்டாக தெரியும். மேடம் அவங்களுடைய பிளட் சுகர் லெவல் வந்து ஒரு 250 இருக்கா அப்படின்னு, ஆமாம்மா 250 இருக்குது, 240 இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ 250 விட அதிகமாக ஒரு 300 இருக்குது, 300 விட அதிகமாக இருக்குன்னா அந்த மாதிரி சமயங்களில் நம்ம என்ன பண்ணலாம்? ரெகுலராக நான் ஃபாலோ பண்ணக்கூடிய medicines நான் ஒரு பக்கம் ஃபாலோ பண்ணிட்டு தாங்க இருக்கேன். அதற்கேற்ற மாதிரி வேறு என்ன உணவு சப்ளிமெண்ட்ஸ் மாதிரியும் இருக்கணும், நமக்கு மெடிசனாகவும் அதை ஆக்ட் பண்ணணும். சர்க்கரை நோயாளிகளுக்கு உடல் எடை இழப்பு ஏற்படாமல் இருக்கணும். இதுதான் வந்து நிறைய பேர் சொல்கிற விஷயம். சடனாக பார்க்கும்பொழுது எனக்கு வந்து உடல் எடை குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கான ஒரு பெஸ்ட்டு ரெமெடி இப்போ நான் சொல்கிறேன், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதற்கு என்னென்ன தேவை அப்படின்னா, முதல்ல முருங்கை இலை நமக்கு தேவைப்படும். அதற்கப்புறம் கேழ்வரகு நமக்கு தேவைப்படும். அதற்கு அடுத்தது வேறு என்ன இதில் நம்ம சேர்க்க போகிறோம்னா சீந்தில் பொடி நம்ம இதில் சேர்க்க போகிறோம். ஸோ இது எல்லாமே இந்த நான் சொன்ன இந்த 3 பொருட்களுமே நம்ம ரத்தத்தில் சர்க்கரையோட அளவை குறைக்கக்கூடியது தான். இதனோட கொஞ்சம் வேப்பம் பிசினும் சேர்த்துக்கணும். இது எல்லாமே எடுத்து நம்ம கஞ்சி மாதிரி டெய்லி குடிச்சிட்டு வந்தோம்னா நிச்சயமாக ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு குறைய ஆரம்பிக்கும். இதுக்கு முருங்கை இலை அப்படின்னு சொல்லும்போது ஒரு 200 கிராம் எடுத்துக்கணும். அதே மாதிரி கேழ்வரகு நம்ம ஒரு 300 கிராம் கேழ்வரகு பொடியாகவே ஒரு 300 கிராம் எடுத்துக்கலாம். சீந்தில் கொடி வந்து பார்த்தோம்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை முற்றிலுமாக அது குணப்படுத்துது. இது ஒரு 200 கிராம் எடுத்துக்கணும். அடுத்தது நான் சொன்ன வேப்பம் பிசின் 50 கிராம் இதில் சேர்த்துக்கணும். இதுதான் மெயினாக நம்ம இதில் சேர்க்கக்கூடிய மருத்துவ பொருட்கள். இது நமக்கு உணவாகவும் இருக்கும், ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவையும் குறைக்கும். இந்த 4 பொருளோடு கொஞ்சம் ஃப்ளேவர் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சீரகம் ஒரு 10 கிராம், மிளகு ஒரு 10 கிராம் இதில் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே பொடியாக சேர்ந்து கலந்து நல்ல ஃபைன் பவுடராக நம்ம எடுத்து வச்சுக்கணும். இதை ஒரு நாளைக்கு டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் என்ன பண்ணலான்னா 2 டைம்ஸ் 2 வேளை நம்ம குடிக்கணும். 2 வேளை குடிக்கும்பொழுது கண்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளோ இல்லை கால் நரம்புகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளோ, டயபெட்டிக் ஃபுட் அப்படின்னு சொல்லுவோம், கால் பாதங்களில் வந்து புண்கள் நிறைய பேருக்கு ஏற்படும், டயபெட்டிக் அல்சர் இருக்குது. இதை சரி பண்ணணுன்னாலும் நம்ம இதை தாராளமாக இதை குடிக்கலாம். இதை எப்படி நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னா, இது ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து ஒரு 2-3 கிளாஸ் அளவு தேவையான அளவுக்கு தண்ணீரில் போட்டு, ஒருத்தருக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். தண்ணீரில் போட்டு நல்லா பாயில் பண்ணிக்கணும்.
இதனோட வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம், அப்படியே இதை வந்து குடிக்கணும். ஸோ இது ஜென்ரலாக இது காலையில் பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி குடிச்சிட்டே வந்தோம்னா நமக்கு பசியும் வந்து சீக்கிரம் ஏற்படாது, ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவும் குறைய ஆரம்பிக்கும். ஸோ இதை நம்ம தொடர்ந்து பயன்படுத்திகிட்டே வரும்போது ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு குறைந்து நார்மலுக்கு வரதை பார்க்கலாம். இதை தாண்டி நம்ம சித்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய மருந்துகளும் பயன்படுத்தணும். ஈவினிங் டைமில் வேறு என்னங்க நான் ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்லாம், பிளட் சுகர் லெவலும் குறையணும், ஈவினிங் டைமில் ஏற்படக்கூடிய அந்த பசியும் குறையணும். இதே மாதிரி வேறு ஏதாவது ஹெல்த்தியாக நம்ம ஈவினிங் டைமில் எடுக்கிற மாதிரி இருக்கான்னா நிச்சயம் இருக்குது. இதுவும் நான் நிறைய பேருக்கு சொல்லி அது நிறைய ஒரு பலன் நமக்கு கிடைச்சிருக்கு. நரிப்பயிறு சாப்பிடலாம், அதனோட கொள்ளு, இது இரண்டுமே சம அளவு எடுத்து நம்ம சாப்பிட்டுட்டு வரலாம். நரிப்பயிறு, கொள்ளு, இது ரெண்டுமே எக்ஸலண்ட்டான ஒரு ரிசல்ட் கொடுக்கும். அதிகமாக பசி இருக்குது, ஃபுட் கிரேவிங் இருக்குது, சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை சாப்பிடுங்க. ஒரு 2-3 நாள் இதை 2 or 3 days இதை ஃபாலோ பண்ணும்போதே நமக்கு வந்து ஒரு பெட்டரான ஒரு ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். நரிப்பயிறு, கொள்ளு, இது ரெண்டுமே நல்லா ஊற வைத்து சுண்டல் மாதிரி ஈவினிங் டைமில் சாப்பிட்லாம். இல்லை நம்ம இதை பவுடர் ஃபார்மில் எடுத்து வச்சுட்டு ஈவினிங் டைமில் இதை நான் ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கஞ்சி வகை சொன்னோம் இல்லைங்களா, அதே மாதிரி கஞ்சி ஃபார்ம்லேயும் இதை சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நம்ம பிளட்டில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு குறையும். இதுவே கால் பாதத்தில் மத மதப்பு இருக்குது அப்படின்னா கால் பாதத்தில் இருக்கக்கூடிய மத மதப்பு குறையிறதுக்கு கால் பாதங்களில் கொஞ்சம் ஆயில் மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வெந்நீர் ஓற்றம் கொடுத்துட்டு வந்தோம்னா மத மதப்பு குறையும். இதனோடு சேர்ந்து இன்டர்னலாக நம்ம சாப்பிடக்கூடிய medicines இருக்குது. இந்த இன்டர்னலாக சாப்பிடக்கூடிய உள்ளுக்கு சாப்பிடக்கூடிய medicines அப்படின்னு பார்த்தோம்னா பாவன கடுக்காய் மாத்திரை அப்படின்னு சித்த மருத்துவத்தில் இருக்குது. இந்த பாவன கடுக்காய் அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்து பொதுவாகவே நமக்கு பித்தத்தை குறைக்கவும் ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு குறைக்கவும் பயன்படுது. இந்த கடுக்காய் பேசிக்காக இந்த கடுக்காயை நெல்லிக்காய் சாறில் பாவனை செய்து நம்ம எடுத்துக்கலாம். அந்த மாதிரி பாவனை செய்து எடுக்கும்போது கிடுக்கிடுன்னு நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு குறைய ஆரம்பிக்கும். இது எப்படி நம்ம செய்யலாம்னா இதுக்கு ரெண்டே பொருள் தான் நமக்கு தேவை. ஒன்று கடுக்காய் பொடி வேணும், அடுத்தது நெல்லிக்காய் வேணும். இது ரெண்டே ரெண்டு தான் வேணும். இந்த பாவனை கடுக்காய் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மெடிசன் நெல்லிக்காய் சாறில் நம்ம பாவனை செய்ய போகிறோம் இல்லைங்களா. இதை நம்ம எப்படி பயன்படுத்த போகிறோம்னா கடுக்காய் பொடியை வந்து எடுத்து வச்சுக்கணும். கடுக்காய் பொடியில் நெல்லிக்காய் வந்து நல்லா சாறு எடுத்து கடுக்காய் பொடியில் விட்டு நல்லா கலந்து நம்ம வெயிலில் வச்சு எடுக்கிறோம். ஸோ இந்த மாதிரி 2லிருந்து 3 முறை நம்ம பயன்படுத்திக்கிட்டே வரும்போது நமக்கு இந்த 2-3 முறை வெயிலில் வச்சு வச்சு எடுத்து அதுக்கப்புறம் இந்த பாவனை கடுக்காயை பயன்படுத்தும். டேஸ்ட்டே வந்து டோட்டலாக மாறி இருக்கும். கடுக்காயோட டேஸ்ட் வந்து நல்லா துவர்ப்பாக இருக்கும், லாஸ்ட்டில் நமக்கு இனிப்பு தெரியும். ஆனால் இந்த நெல்லிக்காய் சாறில் பாவனை செய்த இந்த கடுக்காய் பொடியை நம்ம பயன்படுத்தும் போது பார்த்தோம்னா இந்த கடுக்காயோட டேஸ்ட்டே மாறி நெல்லிக்காய் மாதிரியான ஒரு டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்கும். இதை வந்து வெந்நீரில் கலந்து காலை இரவு 2 வேளை சாப்பிடும்போது பிளட் சுகர் வந்து குறைய ஆரம்பிக்கும். இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த சப்ளிமெண்ட்ஸ் காலையில் நீங்கள் அதை எடுத்துக்கிட்டு ஈவினிங் டைம்லேயும் நம்ம வந்து நரிப்பயிறு கொள்ளு சேர்ந்த கஞ்சியும் எடுக்கலாம். அதனோட இந்த கடுக்காய் பாவனை செய்தது நம்ம கிளினிக்லேயே அவைலபிளாக இருக்குது. நீங்களும் இதை வீட்டில் செய்தும் சாப்பிடலாம். இந்த மாதிரி நிறைய மருந்துகள் சித்த மருத்துவத்தில் இருக்குது. சர்க்கரை நோய் அப்படின்றது முழுவதுமாக குணம் பெறணும்னா நம் சாப்பிடக்கூடிய உணவு முறை, வயதிற்கேற்ற மாதிரியான ஒரு சிகிச்சை முறை எடுக்கணும். ஸோ எந்த ஏஜ் குரூப்பில் இருக்கீங்க, எந்த லெவலில் நமக்கு வந்து சுகர் இருக்குது, பார்டர் லைனில் இருக்கா, இப்போ தான் நமக்கு வந்து சுகர் ஸ்டார்ட் ஆகிருக்கா, HbA1c level எவ்வளோ இருக்குது, இது எல்லாமே தெரிஞ்சுட்டு அதற்கேற்ற சித்த மருந்துகள் எடுக்கும்பொழுது முழுவதுமாக குணம் பெறலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.